கோவில் உங்கிலாசான் திருவடிகளே சரணம். காலையில பெருமாளுக்கு கோபூஜையில ஆரம்பிச்சு ஒரு ராஜாவுக்கு எப்படி சேனாதிபதியோ அது மாதிரி புண்ணியாக வாசனம்னு சொல்லி புண்ணியாஜனை பண்ணி கலசத்துல சுவாமிய கலச ரூபமா ஆவாகனம் பண்ணி அவருக்கு மந்திரம் ஜபம் பாராயணம் சொல்லக்கூடிய மூல மந்திரம் மாலா மந்திரம் செய்து மறுபடியும் அந்த அக்னி ரூபமா இருக்கக்கூடிய கொடுத்து நிறைவு புனர் பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜையை பண்ணி அன்னதானம் எல்லாம் நல்லபடியா நடந்தது. இப்ப பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம். இந்த திருக்கல்யாணம் நாம பார்த்து ரசிக்கணும் சுவாமிக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் பண்ண போதும். அதனால மேக்சிமம் வந்து திருக்கல்யாணம் நடக்கிறது ரொம்ப ரேர். ஏதாவது விசேஷ நாள்கள்ல இந்த மாதிரி நாட்கள்ல தான் நாம போய் பார்க்க முடியும் சுவாமிக்கு. அதுல பெருமாள் திருக்கல்யாணம் ரொம்ப விசேஷம், ரேர். அதனால இன்னைக்கெல்லாம் காலையில நான் சொன்ன மாதிரிதான் நம்மளெல்லாம் பகவான் நல்லபடியா வச்சு இதை பார்க்கறதுக்காக வாய்ப்பு கொடுத்து பொறுமையா இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு சுவாமி அனுகிரகமும் வாங்கிக்கணும், பிரசாதமும் வாங்கிக்கணும், அருட்பிரசாதமும் வாங்கிக்கணும், எல்லா கோயில்களுக்கும் சேவை பண்ணணும். பெரிய நாம போய் கோயில் எடுத்து கட்ட வேண்டாம், பண்ண வேண்டாம். கட்டி வச்சிருக்கிற கோயிலை காப்பாத்தினா போதும். விளக்கரிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய், திரி, தீப்பெட்டி, அபிஷேகத்துக்கு ஏதாவது இல்லைன்னா நம்ம எத்தனையோ கோயில்கள் இருக்கு, முடியாத கோயில்கள்லாம் ஒரு தீபத்துக்கோ ஒரு இதுக்கோ இது பண்ணாம அந்த கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகரோ பண்டாரமோ யாரோ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. யாராவது சுவாமி வந்து யாராவது செய்ய மாட்டாங்க. என்கிட்ட லட்சம் ரூபாய் இருக்கு, கோடி ரூபாய் இருக்கு, நான் கார் வாங்குறேன், வீடு வாங்குறேன், நகை நட்டு பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னா அது என் பிரயோஜனத்துக்கு நான் சம்பாதிச்ச காசுல பண்றேன். என்னுடைய காசு ஒரு ரூபா பகவானுக்கு போகுது, இல்ல ஒரு பொது சேவைக்கு போகுதுன்னா அது பகவான் வாங்கணும்னு நினைச்சா தான் போகும். நான் நூறு வித்வான் ஊஞ்சல் தாயாருக்கு பெருமாள் வீட்டுல இருந்து வஸ்திரம் வச்சு கொடுக்கறது அப்படிங்கிற வைபவம், பெருமாளுக்கு ஓதி கொடுத்தல் அப்படின்னு சொல்லி. அதனால பெருமாளுக்கு வஸ்திர சமர்ப்பணம், அப்புறமா கோத்திர பிரவரம், அப்புறம் மாங்கல்ய பூஜை, அப்புறம் திருமங்கல்ய தாரணம். நான் தான் சொன்ன ஆரம்பிக்கிறேன், பெருமாள் இதுல நிறைய சம்பிரதாயம் ஜாஸ்தின்னு. அதனால எல்லாம் இது முடிஞ்சோடனே அடுத்தது எந்திரிக்க கூடாது. நான் சொல்ற வரைக்கும் யாரும் இங்க நகரக்கூடாது. நான் வருஷம் வருஷம் சொல்லிட்டே இருக்கிறேன். ஏதாவது முடிஞ்சோடனே உடனே தெரிஞ்சு தீபாராதனை எல்லாம் எந்திரிக்கணும். நிறைய வேலை இருக்கு, அதனால நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் எந்திரிக்கணும். துப்யம் பிரம்மலோக ஜிகீஷயா நிராஜ்யமுத்தமஹத்பவதி சர்வஸ்யா பண்ணிக்கணும்.
வேதோ லக்ஷ்மீவனமகாமினேः यस्य हिरण्यं कामस्वपुरुषाणकम् हस्तिनाथप्रबोधिनीं श्रीं देवीं श्रीमा देवीश्वरां कांसोऽस्मितामिण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां पद्मे स्थितां पद्मवर्णां तामुह्ये श्रियं चन्द्रां प्रभासामयसा ज्वलन्तीं लोके जुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीमस्तदां तां वृणे आदित्यवर्णे तपसो दादो वर्ष वृक्षोद्बिल्लः तस्य बलस्मयान्तरयाश्च भाग्या लक्ष्मीः उभैर्मां देवस्य सः प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रं कीर्तिप्रदारवे श्रीवासाबलां ज्येष्ठामलक्ष्मीनाशयामहं तन्वाग्निवेगविगात् गन्धद्वारान्तरादृशां नित्यपुष्टां रीषिणीः ईश्वरीं सर्वभूतानां तौह्ये श्रियं मनसः कामाहूतिं वासः सत्यमनिषे पशूनां समेस्य परिश्रीरातः गर्दभेन प्रजाभूतामयि।
யஸ்யாம் ஹிரண்யம் விந்தே ஜன்காம சம்பருணானகம் அஸ்வபூர்வாம் ரசமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமுபக்பரே ஸ்ரீமா தேவீ காம்சோஸ்மிதாமிரண்ய பிராகாராமார்திராம் ஜுலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திராம் பத்மவர்ணாம் தாமிஹோபக்பரே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாசாய சசாஜ்வலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாமுதாராம் தாம் பத்மினீமேம் சரணமஹம் பிரபத்யே லக்ஷ்மீமேன ஸ்ரிதாம் ஆதித்யவர்ணேன பதோதிராதோ வனஸ்பதி சவ விருக்ஷோத்பில்வः தஸ்ய பலானதபலானுதந்தவாஜாந்தராயாश्च பாக்யா லக்ஷ்மீः உபைரவாம் தேவதः கீர்த்திश्च மணிநாதः பிராதுர்பூதோऽஸ்மி ராஷ்ட்ரேऽஸ்மின் கீர்த்திவர்த்திவர்தனே க்ஷிப்திவாசாவலாं ஜேஷ்டாம் லக்ஷ்மீநாதிராம்யகம் அபூதிவசமృద్ధిं ச சர்வானுர்வேகாத் கந்தத்வாராந்துராதரிடாம் நித்யபுஷ்டாம் கரீஷிணீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிஹோபக்பரே ஸ்ரீயம் மனச காமாகூதிம் வாச சத்யமதீமஹி பசூனாம் ரூபன்னஸ்ய பரிஸ்ரீஸ்ரேதாயதः கர்தமேன பிரஜாபூதாம. ருக்மிணி சத்யபாமாவுக்கு மாங்கல்ய தாரணம்னு சொல்லக்கூடிய திருமாங்கல்ய தாரணம் ஆக போகுது. அவசியம் எல்லாரும் மனசுல அவங்கவுங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். திருமங்கல்ய தாரணம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே கிளம்பக்கூடாது. பெருமாளுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வேலை இருக்கு, அதெல்லாம் அவசியம் பார்த்துட்டு போகணும். கும்பாபிஷேகத்திலேயோ ஏதோ ஒரு முக்கியமான போனா அந்த இடத்துல அது முடிஞ்சோடனே எல்லாம் திருந்துன்னு கிளம்பிடுறோம். கலச மேல தீர்த்த ஊத்தியாச்சா முடிஞ்சிருச்சு, உள்ள மூலவரை பார்க்கணும் செய்யணும், மகா தீபாராதனை பார்க்கணுங்கிறது இல்லை. எல்லாரும் திருமங்கல்ய தாரணம் ஆகும் போது கோவிந்தான்னு சொல்லணும். யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கோவிந்த நாம சொல்றதுன்னா எல்லாருக்கும் சங்கோஜமா இருக்கு. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன ஜெகஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோ
கோவிந்தா கோவிந்தா.
ஜெகஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா. பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூர்யः திவே வினக்ஷுராததம் தத்விப்ராசோ விமன்யமோரா பிரபாந்த சமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம். எல்லாரும்
அனைவருக்கும் அன்னதானம் தயார் செய்யப்பட்டுள்ளது.
அப்படியே வருவாங்க, தயவு செய்து அப்படியே
சுப்பிரதிஷ்டிதம் ஸ்வாஹா, வாமனாய நம, ஸ்ரீதராய ஸ்வாஹா, ஸ்ரீதராய நம. அஸ்ய பூர்ண சப்தரே அக்னே சமித சப்த ஜிஹ்வாः சப்தாக்ரியாணி சப்தஹோத்ரः சப்ததாத்வா யஜந்தி சப்தயோ நீராபரஸ்வா கிருதேன ஸ்வாஹா. நாராயணாத்மஜே வாசுதேவ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
வயிர்வேன் பயந்தோர் விளக்கு ஓர் காப்பு கட்ட கணா கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குலாம் எல்லாம் வந்திருந்தென்னை மகப்பேசு மந்திரத்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் குணர்ந்து நனி நல்கிவே மஞ்சனம் மாட்ட கணா கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு மக்களை பெற்று மகிழ்வரே.
கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தது நாம சொல் சப்தஹோத்ராஹ சப்ததாஸ்வாஜனந்தி சப்தயோனிராபிருணஸ்வ.